இதில் திண்டுக்கலுக்கு ஒரு மீட்டிங் போயிருந்தோம். ஒரு வயதான தாயார், கிட்டத்தட்ட 70-70 வயசு இருக்கும். அந்த அம்மா தன் பையனுக்கு, அவனுக்கே 35 வயசுக்கு மேலே இருக்கும். அந்த பையன் கையை பிடிச்சிக்கிட்டு வராங்க. வந்து உங்களை பார்க்கணும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்த ஹோட்டலுக்கு வராங்க. ரிசப்ஷனில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். நான் இவர் இருந்தார், அந்த இவர் இங்கே இருந்தாங்க, ஆமாம் இருந்தார். அந்த அம்மா பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா கிட்ட இருக்கிற ஒரு காரியத்தை திடீர்னு ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு. எனக்கு அந்த மாதிரிலாம் வராது, எப்பவும் வெளிப்படுத்துறாரு. ஆனால் அதை அவங்க பையனை வச்சுக்கிட்டு கேட்க முடியாது. நான் என்ன பண்ணுறேன், அந்த எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனாலும் அந்த பையன்கிட்ட சொன்னேன், தம்பி உங்கள் அம்மா கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், நீங்கள் போய் அந்த சோஃபாவில் உட்காருங்க அப்படின்னு சொல்லி. அந்த அம்மாட்ட கேட்டேன், என்ன பிரச்சனை அப்படின்னு. உடனே, மருமகள்கள் அத்தனை பேருக்குள்ளேயும் ஒரு பிசாசு இருக்குது, வந்த மருமகள் எல்லாத்துக்கிட்டையும் பிசாசு இருக்குது, அது வீட்டை பிடிச்சி ஆட்டுது, என்னன்னு தெரியல. அப்போது ஆண்டவர் ஒரு பாவத்தை சொல்லி கேட்குறாரு, நீங்கள் இந்த பாவத்தை அநேக பெண்களுக்கு அவங்க செஞ்சுருக்கிறாங்க, அநேக பெண்களுக்கு ஒரு பாவத்தை அவங்க செஞ்சுருக்கிறாங்க, நீங்கள் இந்த பாவத்தை செஞ்சீங்கன்னு ஆண்டவர் உணர்த்துறாரே, உண்மைதானா அப்படின்னா அந்த அம்மா சொன்னாங்க, 40 வயதுலேருந்து அதை ஒரு தொழிலாக நான் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த அம்மா செஞ்சதான அந்த குற்றம், பாவம், அநீதி சாபமாய் மாறி அந்த அம்மாவிலிருந்து அந்த மருமகளுக்குள்ள போயிடுச்சு. அந்த பாவத்தை மருமகளுக்கும் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ மருமகளுக்குள்ளேயும் இந்த பாவங்கள் இருந்திருக்கு, வருது, இப்போ நடக்குது. இப்போ ரெண்டாவது தலைமுறைக்குள்ள போய் மூணாவது தலைமுறைக்குள்ள போக போகுது, மருமகளுக்குள் பிள்ளைகள் இருக்கு. இப்போ அந்த அம்மா சொல்றாங்க, நான் என்ன பண்றது, இதை நான் வந்து ஒரு வேலையாக தான் செஞ்சேன், தப்பு இல்லையா? தப்பு தான், ஆரம்பிக்கும் போது தப்பா தெரிஞ்சிச்சு, அப்புறம் எனக்கு தப்பாவே தெரியல. பல நேரங்களில் சொரூபம் ஆரம்பிக்கும் போது அப்படிதான் இருக்கும், அப்புறம் உன்னை வழியிலே அது கொன்று போடுற இடத்துக்கு கொண்டு போயிட்டான், உன் ஜேர்னி முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, உன் கூடாரத்தை பாருங்கள், ஆராய்ந்து பாருங்கள், சில இருட்டு இருக்கும், அந்த இடத்துல ஆவியானவர் வெளிச்சத்தோட தேடுங்க, ஏதாவது இருந்தால் தூக்கி வெளியே போடுங்க. முதல்ல நமக்கு என்ன தகப்பன் வீட்டுறது எவ்வளவுதான் வேல்யூபிளாக இருந்தாலும் நம்ம ஓட்டத்தை விட அது வேல்யூபிள் கிடையாது. நம்ம ஓட்டம் தான் வேல்யூ. வெறும் கையாக கூட ஓடிடலாம், ஆனால் ஓட்டத்தை முடிக்காமல் பணத்தை வச்சு நடுவில் சாவக்கூடாது. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு. இன்னைக்கு லேயாள்கிட்ட இருந்த, ராகேல்கிட்ட இருந்த மிக முக்கியமான ஒரு காரியம், தகப்பன் வீட்டினுடைய சொரூபம் மறைக்கப்பட்டிருந்தது.